சிறுவினா: கூதிர்க்காலத்தின் தன்மையான நெடுநல்வாடை குறிப்பிடுவன யாவை? விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன. பெண் குரங்குகளின் உடல் குளிரால் கூனிப் போயின. பறவைகள் குளிரால் நடுங்கி மரத்தின் மீதிருந்து கீழே விழுந்தன. பால் குடிக்க வரும் வரும் கன்றுகளைப் பசுக்கள் உதைத்துத் தள்ளின. குன்றே குளிர்ந்தது போல கூதிர்க்காலத்தின் தன்மை இருந்தது. வாகைத்திணை சான்றுடன் விளக்குக. திணை விளக்கம்: வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக வாகைப்பூவைச் சூடி வெற்றியைக் கொண்டாடுவது வாகைத்திணையாகும். சான்று: வையகம் பனிப்ப வளநேர்பு வளைஇ பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன என்ற நெடுநல்வாடைப் பாடல். பொருத்தம்: வாடைக் காலத்தில் மேகம் மழையை வலப்பக்கமாகச் சூழ்ந்து பூமி குளிரும்படி மழை பெய்தது. வாடைக் காற்றின் குளிர்ச்சி மிகுதியாலும் உடலுக்குச் சூடேற்ற பலருடன் சேர்ந்து கொள்ளி நெருப்பினால் கைகளுக்குச் சூடேற்றினர். அவர்களோடு மன்னனும் பாசறையில் குளிர்காலத்தில் வெற்றியைக் கொண்டாடினான். கூதிர்ப் பாசறை துறையைச் சான்றுடன் விளக்குக. துறை விளக்கம்: கூதிர்ப் பாசறை என்பது போர் மேற்கொண்ட அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடாகும். சான்று: வையகம் பனிப்ப வளநேர்பு வளைஇ பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன என்ற நெடுநல்வாடைப் பாடல். பொருத்தம்: வாடைக் காலத்தில் மேகம் மழையை வலப்பக்கமாகச் சூழ்ந்து பூமி குளிரும்படி மழை பெய்தது. வாடைக் காற்றின் குளிர்ச்சி மிகுதியாலும் உடலுக்குச் சூடேற்ற பலருடன் சேர்ந்து கொள்ளி நெருப்பினால் கைகளுக்குச் சூடேற்றினர். அவர்களோடு போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு கூதிர்ப் பாசறை.